நாலாம் தேதி ஓட்டு எண்ணி நாளைக்கு சாயந்தரம் வரப்போகுது ரிசல்ட் பார்ப்போம். ஆனா ஒன்று மட்டும் உறுதி, மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்குமேயானால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வாழ்வு உரிமைகளையும் அவர்கள் பிடுங்கிக் கொள்வார்கள். ஜெய் ஸ்ரீராம் என்ற ஒரு கோஷத்தை வைத்து மட்டும் அவர்கள் ஆட்சி அமைக்கின்றார்கள். அது அந்த ஆட்சி வந்து ஆட்சியாக இருக்காது.
இப்படிப்பட்ட ஒரு தவறான செய்தியைத்தான் மக்களிடம் congress தலைமையிலான இண்டி கூட்டணி கொண்டு போய் சேர்க்கிறார்கள்.
சோ இப்ப ராமனையும் சொல்லிட்டாங்க, அந்த பக்கம் சிவனையும் சொல்லிட்டாங்க வாரணாசியில. சோ அதனால அந்த ரெண்டு இது வந்த உடனே மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியில இருக்காங்க.
இவர்கள் தான் வரப்போகிறார்கள் என்பதை தெளிவாக வைத்திருக்கிறார்கள். ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற மனநிலை குறைந்தபட்சம் இருபது சதவீத மக்களிடம் இருக்கிறது.
கண்டிப்பா அந்த எழுச்சியினுடைய நாயகனாக rahulgandhi வருவாரு, வெற்றி பெறுவாரு.
பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சி அமைக்கிறது என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவை அளிப்பதற்கு தயங்கவே தயங்காது. அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை.
என்னுடைய அரசியல்ல நான் கத்துக்கிட்ட இந்த அறுபது அறுபத்தி ரெண்டு ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில நான் அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞரும் மற்றும் அரசியல் விமர்சகருமான மரியாதைக்குரிய திரு குமணராஜா சார் அவர்களும், மேலும் Tamil Nadu நாயுடு பேரவைத் தலைவர் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி ஐயா இணைஞ்சிருக்காங்க. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு பற்றியான இந்த விவாதம், ஓவரால் இந்தியா கருத்து கணிப்பும் மேலும் குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய நிலை என்னவாக இருக்கிறது பற்றியான ஒரு விரிவான அலசலை நாம் பேச இருக்கிறோம். விருந்தினர் இருவருக்கும் வணக்கம்.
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 முனைவர் காமாட்சி சார், இப்போ நம்ம பார்க்கிறோம் பல ஊடகங்கள் வந்து தேசிய அளவுலையும் வந்து கருத்து கணிப்பில் வெளியிட்டிருக்காங்க, தமிழக கருத்து கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. தேசிய கருத்து கணிப்பு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பத்திற்கும் மேற்பட்ட இடங்களை தான் வந்து பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வந்து அவங்க கொடுக்குறாங்கிறது நம்ம பார்க்குறோம். பல தொலைக்காட்சி, ரிப்பப்ளிக் டிவியாக இருக்கட்டும், அதே போல் இந்தியா டுடே போன்ற எல்லா எல்லா கருத்து கணிப்புகளும் வந்து முந்நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட தொகுதிகளை வந்து அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. முத முதற்கட்டமாக இது இது இதுக்கு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முதல் கட்டமாக உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்க.
இல்ல, அதாவது வந்து இந்த ஊடகங்கள்லாம் கொடுக்கக்கூடிய கருத்து கணிப்பு வந்து நூத்துக்கு நூறு நம்பகத்தன்மை உடையதுன்னா நம்பகத்தன்மை இல்லை. ஏன்னா மன்மோகன் சிங் ரெண்டாம் முறை ஆட்சிக்கு வரும்போது அப்போ வந்து சொன்னாங்க நூத்துக்கு நூறு வந்து பாரதிய ஜனதா தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ரெண்டாவது முறையும் வந்து மன்மோகன் சிங் தான் பிரைம் மினிஸ்டரா வந்தாரு.
அதே மாதிரி மேற்கு வங்கத்திலையும் மம்தா ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னாங்க, மம்தா தான் ஆட்சிக்கு அமைச்சாங்க. சோ அதனால கருத்து கணிப்புகள் எல்லாமே உண்மைன்னு சொல்லிட முடியாது, ஆனா பொய்ன்னு சொல்லி புறந்தள்ளவும் முடியாது. ஆகையினால நாலாம் தேதி என்ன போறாங்க, இன்னும் என்ன மூணு நாள் தான் இருக்கு. நாலாம் தேதி ஓட்டு எண்ணி நாளைக்கு சாயந்தரம் வரப்போகுது ரிசல்ட் பார்ப்போம். ஆனா ஒன்று மட்டும் உறுதி, மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்குமேயானால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வாழ்வு உரிமைகளையும் அவர்கள் பிடுங்கிக் கொள்வார்கள். பேச்சுரிமை இருக்காது, எழுத்துரிமை இருக்காது. இங்கு ஒரு சர்வாதிகார நாடாகத்தான் செயல்படுமே தவிர ஏற்கனவே இடி என்ற இடியட்டை வைத்துக் கொண்டு அவர்கள் செய்த அட்டூழியத்தை தாங்க இயலாது. இனியும் அது முடுக்கிவிடப்பட்டு இந்தியா முழுமைக்கும் அது செயல்பட தொடங்கும். அப்படி செயல்படும் எதிர்கட்சியில எல்லாம் முடக்கி விடுவார்கள். எதிர்கட்சி இல்லாத ஒரு நிலையை உண்டு பண்ணுவதற்குத்தான் அது வழிவகுக்கும். ஜெய் ஸ்ரீராம் என்ற ஒரு கோஷத்தை வைத்து மட்டும் அவர்கள் ஆட்சி அமைக்கின்றார்கள். அது அந்த ஆட்சி வந்து ஆட்சியாக இருக்காது, அது ஒரு சர்வாதிகார ஆட்சியாகத்தான் இருக்கும் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இல்லை, பேசும்போது ஒரு விஷயம் மேற்கோள் காட்டியிருந்தீங்க. வெஸ்ட் பெங்கால் போன்ற வெஸ்ட் பெங்காலில் மேற்கோள் காட்டியிருந்தீங்க. மன்மோகன் சிங் ரெண்டாயிரத்தி ஒன்பது யூபிஏ செகண்ட் ஃபேஸ் வந்து நீங்கள் வந்து மேற்கோள் காட்டியிருந்தீங்க. ஆனால் அப்போதைய கருத்து கணிப்புகள்லாம் கூட சில கருத்து கணிப்புகளில் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்கிற ஒரு இடமும் கொடுத்துருந்துச்சு. ஆனால் இந்த கருத்து கணிப்பில் எந்த ஒரு க கருத்து கணிப்புலையும் வந்து எதிர்கட்சிகள் ஆட்சி அமைப்பது போல ஒரு இதுவே இல்லையே, சினாரியோவே காட்டலையேங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இருக்கு. ரெண்டாவது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல வாக்கு போலிங்கே நடக்கல. வாக்கு போலிங்கே வந்து எல்லாமே அறுபது
சராசரியாக ஒரு அறு அறுபத்தைந்து சதவீதம் தேசியம் முழுக்குமே நடந்திருக்குன்றாங்க.
அதான் அறுபத்தஞ்சு சதவீதம், அறுபத்தி மூணுல இருந்து அறுபத்தி நாலு சதவீதம் தான் வருது. இதை வச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே அது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு கொடுக்குமா அப்படின்னா அது உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்றைக்கு வறுமை வந்து நாட்டை வாட்டி வதைச்சிக்கிட்டு இருக்க ஒரு கட்டாய சூழல்ல நம்ம தச்சு தவிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில வந்து மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இது உலகமே ஏத்துக்கிற உலக நாடுகளே இன்றைக்கு modi அவர்கள் மீண்டும் பிரதமர் வருவதை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்திய மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இவர்கள் ஏதோ ஒரு வழியில் இவர்கள்
உலக உலக நாடு மத்தியில வந்து இந்தியாவோட ஸ்டாண்டர்டே அவர் வந்து உயர்த்திருக்காரு.
அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்க தம்பி, நீங்க
ஒரு பிரப ஒரு இந்தி ஒரு சர்வ சர்வ நாடுகளும் வந்து போற்றக்கூடிய தலைவர்னு சொல்றாங்க.
அப்படியெல்லாம் இவங்களா கட்டமைக்கிறாங்களே தவிர உலக நாடுகள் யாரும் அப்படி எல்லாம் இல்லை, புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து இந்தியா என்ற இந்த நாடு வந்து வரைபடத்திலே காணாமல் போகக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இது இந்து ராஷ்டிரம் என்று அறிவிக்கப்படும். இது இந்து ராஷ்டிரம் என்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய மீதம் இந்து இல்லா மக்கள் எல்லாம் மிகுந்த துயரப்படுவார்கள். பாகிஸ்தான்ல இன்னைக்கு இந்துக்கள் படுகின்ற கஷ்டம் துயரம் இது ஏன் இங்க இருக்கக்கூடிய முகம் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் வராது என்பதை யோசித்துக் கொள்ளுங்கள்.
திரு குமணராஜா சார், முதற்கட்ட உங்களுடைய பார்வையை நீங்கள் பதிவு செய்யுங்க. எல்லா கருத்து கணிப்புகளும் வந்து முந்நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள் தான் வந்து கொடுக்குறாங்க.
இரண்டாம் இரண்டாம் கட்டமாக வந்து நம்ம தமிழ்நாட்டினுடைய கருத்து கணிப்பை பற்றி பேசுவோம். முதற்கட்ட கருத்தாக வந்து உங்களுடைய அந்த முந்நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்கள் தான் வந்து எல்லா கருத்து கணிப்பும் கொடுக்குறாங்க. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? அதே தான் மீண்டும் ரிப்பீட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
மக்களுடைய மனங்களை தெளிவாக எடுத்து சொல்லுகின்ற வகையிலே தான் தொடர்ந்து பல நீண்ட நாட்களாக அவர்கள் கள ஆய்வு செய்து எக்ஸிட் போல் என்று சொல்லப்படுகின்ற தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பாக அவர்கள் மக்களுடைய மனங்களை பிரதிபலித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இப்பொழுது தொடர்ந்து அதாவது மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கார்கே அவர்களோட சொன்னார், வந்தால் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை அடிப்படையை மாற்றி விடுவார்கள், அரசியலமைப்பை மாற்றி விடுவார்கள், சிறுபான்மை அரசு சிறுபான்மை மக்களுக்கு பேராபத்து வந்துவிடும். இது எல்லாமே எதிர்கட்சிகள் எல்லாம் இணைந்து கட்டடுகின்ற modi என்கின்ற பூச்சாண்டி வருகிறார், நீங்களை பிடித்து கவ்வி கொன்று விடுவார், அழித்து விடுவார், கொன்றொழித்து விடுவார், சர்வாதிகாரி ஆகி விடுவார் என்பது. அப்படி என்றால் இங்கே ஜனநாயக எதிர்கட்சிகளாக இருக்கின்றவர்கள் ஜனநாயகத்துடைய மிகச்சிறிய சிறப்பு, மிகப்பெரிய சிறப்பு அதாவது எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் தான். ஆளுங்கட்சி ஏற்படு ஆளுங்கட்சியால் செய்யப்படுகின்ற தவறுகளை எல்லாம் சுட்டிக்காட்டி பெரிய ஊடகத்தில் கொண்டு போய் ஒரு மிகப்பெரிய தவறு நடப்ப நடக்கவில்லை என்றாலும் கூட ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சிகள் வெளியுறவு செய்கின்ற பொழுது மக்கள் பார்க்கிறார்கள். மக்கள் அவர்களை ஏன் என்று கேள்வி கேட்கின்ற ஊடகங்கள் மூலமாக அதை பரப்புகின்ற மக்களிடம் போய் சேர்க்கின்ற எல்லாருக்கும் அரசியல்வாதம் இருக்கின்ற காரணத்தால் ஓட்டு என்பது தேவைப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு தவறான செய்தியைத்தான் மக்களிடம் congress தலைமையிலான இண்டி கூட்டணி கொண்டு போய் சேர்க்கிறார்கள். அது உண்மை அல்ல என்பதை மக்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். தொடர்ந்து தேசிய அளவிலே இவர்கள் என்ன செய்தார் என்று கேட்கிறார்கள். சரி, நீங்கள் வந்தால் என்ன செய்வீர்கள் என்று மக்களிடம் சொல்லி மக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்களா என்றால் அது இவர்களுக்கு ஐயா அவர்கள் சொன்னதை போல வேண்டிய அளவிற்கான எதிர்கட்சியாக செயல்படவில்லை என்பதுதான் உண்மை. எப்போ எதிர்கட்சியாக வேண்டிய அளவுக்கு செயல்படாதவர்களிடம் ஆட்சியை கொடுத்து என்ன செய்ய போறார்கள்? எதிர்கட்சியாகவே அவர்கள் சரியாக செயல்படாத போது ஆளுங்கட்சியாக வந்து மட்டும் என்ன செய்து விடுவார்கள் என்கின்ற அந்த இது இருக்குது. எப்பொழுதும் ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்லப்படுகின்ற அரசுக்கு எதிரான மனநிலை வந்து வேண்டிய அளவிற்கு மக்கள் இல்லை. ஏனென்றால் அரசு பெரிய தவறுகள் எதுவும் பண்ணிடவில்லை. அவர்கள் சொன்னதை செய்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக ராமர் கோயிலை கட்டி கொடுத்திருக்கிறார்கள். உறுப்பு முன்னூத்தி எழுபதை ரத்து செய்திருக்கிறார்கள். சிறிய சாதாரண எதிரிகளுக்கு பொது சிவில் சட்டம் கொண்டு வருவாங்க.
மீதமுள்ள பொது சிவில் சட்டம் மட்டும் தான் இருக்கு.
இந்த தடவை கவர்மெண்ட் வந்த உடனே, ஆமா, இந்த தடவை கவர்மெண்ட் வந்த உடனே முதல் நடவடிக்கை பொது சிவில் சட்டம் தான் வரப்போகிறது என்பது தெளிவாக இருக்கிறது.
அது வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. சரி
அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த அளவிற்கும் கடந்த முறை கூட ஒரு சீட்டு கூட ஆதரவு இல்லை.
சரி
ஆகவே இந்த தமிழ்நாட்டில் ஏற்படுகின்ற இந்த தேர்தல் முடிவுகள் எந்த விதத்திலும் மத்திய அரசை பாதிக்கப் போவதில்லை.
ஓகே, உங்களோட முதற்கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன். முனைவர் காமாட்சி ஐயா, ஐயா இப்போ Tamil Nadu மற்றும் பாண்டிச்சேரி நாற்பது தொகுதிகள் இதுதான் அந்த தமிழ்நாட்டினுடைய சினாரியோ பார்த்தோம் அப்படின்னா பல கருத்து கணிப்பில் வந்து dmk க்கு ஃபேவரபுளாக கொடுத்துருக்காங்க.
இப்போ தந்தி டி தொலைக்காட்சியில் கூட முப்பத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்பது இடங்கள் வரைக்கும் வெல்லலாம், ஒரு நான்கு ஐந்து தொகுதிகள் வந்து இழுபறியாக இருக்குது அப்படின்னு சொல்லி மேற்கோள் காட்டுறாங்க. மேலும் இந்தியா டுடே கருத்து கணிப்பு வந்து சற்று வியக்க வைக்குது. dmk கூட்டணி இருபத்தாறுலேருந்து முப்பது தொகுதி தான் வந்து மேக்சிமம் வெல்லும், பத்து இடங்களை வந்து இழக்கும் அப்படின்னு சொல்லி மேற்கோள் காட்டியிருக்கு. ஏபிபி சி ஓட்டர் கணக்கு கருத்து கணிப்பில் வந்து முப்பத்தி ஏழு இடங்கள் வந்து திமுகவும் இரண்டு தொகுதிகள் வந்து இழுபறி பிற கட்சிகள் பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்குறோம். ஜன் கி பாத் அந்த அந்த தொலைக்காட்சியினுடைய முடிவு என்னவாக இருக்கிறதுனா முப்பத்தி நான்கு தொகுதிகள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொடுக்கிறார்கள், மீது ஆறு பிற கட்சிகளுக்கு கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். எப்படி பார்க்குறீங்க? சென்ற முறை முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளும் திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழகம் தலைமையிலான அந்த அணி பெற்றது. ஆனால் இந்த முறை அந்த காட்சி தொடராது அப்படின்னு சொல்லி சில ஊடகங்கள் உணர்த்தது. எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இப்ப எனக்கு வந்து நாற்பது தொகுதியிலும் நாங்க வெற்றி பெறுவோம், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் ரெண்டு தொகுதிகள் மட்டும்தான் இழுபறிங்கிற நிலைமை இருக்குங்கிறது என்னுடைய மனசுக்கு அங்க இப்ப ஆய்வு பண்ணதுல இருந்து எனக்கு தெரியுது. அது வந்து ஒன்லி விருதுநகர் தொகுதி. அது வந்து கேப்டன் விஜயகுமாருடைய சன்னு, விஜயகாந்தோடைய சன் அங்க நிக்கிறாரு.
விஜயகாந்த். ஆ.
ஆகையினால அங்க இருக்கக்கூடிய அந்த ஓட்டர்ஸ் வந்து அதிகமா நாயுடு இன மக்கள் இருக்காங்க. அவங்களுடைய வாக்கை ராதிகா வாங்கிட்டாங்கன்னா அங்க வெற்றி வாய்ப்பு வந்து அந்த காங்கிரஸுக்கு கிடைக்கும். அப்படி ராதிகா இல்லாம எல்லாமே வந்து இந்த தம்பிக்கு கிடைச்சிருக்கும்னு சொன்னா கண்டிப்பா அங்க வந்து இவர் வெற்றி வாய்ப்பு இருக்கும். அதுதான் கொஞ்சம் இழுபறி. அதே மாதிரி ஈரோடு தொகுதி, ஈரோடு தொகுதியில இதே மாதிரி அங்க அதிமுக, அந்த அதிமுகவுடைய இதுதான் அங்க வித் இது. இந்த ரெண்டுமே வந்து அவங்க கூட்டணி தான் இழுபறியில இருக்கே தவிர மற்றபடி எங்களுக்கு எதுலேயுமே சந்தேகம் இல்லை. கண்டிப்பா நாங்க எல்லா தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம். மற்ற அவங்க இந்த பத்திரிகை அது இதெல்லாம் பத்தி எல்லாம் ஒன்றும் இது இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இது அப்படித்தான் வருஷமெல்லாம் சொல்லுவானுங்க. சொல்றவன் சொல்லிட்டு போட்டோம். நாங்க இப்ப என்ன சென்ட்ரல்ல நாங்க ஆட்சி அமைக்கலைன்னா இங்க நாங்க எத்தனை தொகுதி ஜெயிச்சான்னா தோத்தான்னா அதை பத்தி எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணும், மக்கள் எங்க பக்கம் இருக்காங்க, தமிழ்நாட்டு மக்கள்ங்கிறத நாங்க இதுல நிரூபிச்சிருவோம். ஒன்னும் கவலைப்படாதீங்க.
இல்லை, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சரும் நம்ம அதில் மத்திய அமைச்சரவையில் பங்கேற்போங்கிற ஒரு மன உறுதி உங்கள்கிட்ட இருக்கா?
நூத்துக்கு நூறு இருக்கு, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நான் எப்பயும் சொல்றேன்,
ஆனால் அது எல்லாம் வந்து பொய்ப்பிக்கும் விதமாக வந்து எல்லா கருத்து கணிப்பில் வந்திருக்கு.
நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி எண்பது அல்லது இருநூறு தொகுதிகளில் தான் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும். ஆனா லாஸ்ட், அதாவது சிங்கிள் பார்ட்டி அவங்க தான் பெரிய பார்ட்டியா மெஜாரிட்டியா இருக்கும், லார்ஜஸ்ட் பார்ட்டியா வருவாங்க. அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு அவங்கள தான் முன்னாடி கூப்பிடணுங்கிற நிலை ஏற்பட்டா அன்றைக்கு பிரச்சனை உண்டாகும். இதுதான் வந்து என்னுடைய அரசியல்ல நான் கத்துக்கிட்ட இந்த அறுபது அறுபத்தி ரெண்டு ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில நான் அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது. ரெண்டாவது, பாரதிய ஜனதா கட்சி மக்களை வந்து மடைமாற்றம் செய்யறதுல மிக கெட்டிக்காரவங்கிறது எனக்கு தெரியும். ஆனா நான் அங்க இருந்தவன் தான். அவ எப்படி எல்லாம் பேசுவாங்க, என்ன மாதிரி எல்லாம் பண்ணுவாங்கன்னு. அது ஏழை எளிய மக்களுக்கு வந்து எல்லாமே வந்து ராமரை சொன்ன உடனே எல்லாரும் மயங்கிடுவாங்க. ஸோ இப்ப ராமனையும் சொல்லிட்டாங்க, அந்த பக்கம் சிவனையும் சொல்லிட்டாங்க வாரணாசியில. ஸோ அதனால அந்த ரெண்டு இதுவும் வந்த உடனே மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியில இருக்காங்க.
இல்ல, மக்களை நீங்க குறைச்சி எடை போடுற மாதிரி இருக்கு.
மக்களை நான் குறைச்சி எடை போடல, அவங்க வந்து அவங்கள வந்து உள்மனதை தட்டுறாங்க. எல்லாமே தெய்வ சக்தி, நான் வந்து இறைவனுடைய படைப்பு, எல்லாமே இறைவனுடைய படைப்பு தான். ஆனா நான் இவர் வந்து தனியா ஒரு தாயினுடைய வயிற்றிலிருந்து வராத மாதிரி ஏதோ ப அவரே வந்து சுயம்புவா வந்து உதித்த மாதிரி பேசுறாருல்ல, இதெல்லாம் மக்கள் கேட்கறாங்கல்ல, ஓஹோ இவர் அப்படிப்பட்டவரோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் பாமர மக்கள். நீங்க பீகார்ல இருக்கிறவங்க, ராஜஸ்தான், பீகார், ஊபி இந்த ஏரியால இருக்கவங்க எல்லாம் ரொம்ப பாவப்பட்ட ஜனங்கள். இப்ப வாக்களிக்கிறதுக்கு மேக்சிமம் மிடில் கிளாஸ் வரலையும் தான் போறாங்களே தவிர அப்பர் கிளாஸ் யாரும் போறது இல்லை. ஒரு பிப்டி பர்சன்ட் அப்போ ஓட்டு தான் போகுது, பிப்டி அல்லது சிக்ஸ்டி பர்சன்ட் ஓட்டு தான் போலாகுது. அப்ப அந்த சிக்ஸ்டி பர்சன்ட் ஓட்டுல தேர்ட்டி பர்சன்ட் வந்து இவங்க தான் இருக்காங்க, ரொம்ப பாமர மக்கள். அப்பர்ல வந்து பத்து பர்சன்ட் அவங்களுக்கு போகுது. அப்ப நாற்பது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டை வாங்கினா அவங்க ஜெயிப்பாங்கல்ல. இதுதான் அரசியல். சோ இதை வந்து இப்ப ஜோடோ யாத்திரைக்கு அப்புறம் வந்து இவருக்கு ஒரு எழுச்சி வந்திருக்கு. கண்டிப்பா அந்த எழுச்சியினுடைய நாயகனாக rahulgandhi வருவாரு, வெற்றி பெறுவாரு. அந்த நம்பிக்கையோட நம்ம இதை முடிச்சுக்குவோம்.
ஓகே, குமணராஜா சார், நீங்க எப்படி பாக்குறீங்க? Tamil Nadu ல பொறுத்தவரையில் இந்தியா டுடே கருத்து கணிப்பு மட்டும் இருபத்தாறுலேருந்து முப்பது தொகுதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மற்ற கருத்து கணிப்புலாம் ஓரளவு dmk ஃபேவரபுளாக இருக்குது. தேர்ட்டி செவன் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏபிபிசி ஓட்டர் கணக்கு கருத்து கணிப்பு. இப்போ ஜன்கி பாத் முப்பத்தி நான்கு தொகுதிகள் கொடுத்துருக்காங்க. தந்தி டீனோட கருத்து கணிப்பு முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் கிராஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மூன்று நான்கு தொகுதிகள் இழுபறியாகத்தான் இருக்குது இருப்பதாக குறிப்பிடுறாங்க. எப்படி பார்க்குறீங்க Tamil Nadu நிலை எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
முப்பதுல இருந்து முப்பத்தி நாலு தொகுதிகள் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாகவே சொல்றேன், பொள்ளாச்சி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி.
ஓ
கன்னியாகுமரியுடைய முடிவுகள் எப்படி வேணாலும் போகலாம், இப்படி வரலாம் அப்படி வரலாம். ஆனா விஜய் வசந்துக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் எப்படி வேணாலும் மாறலாம். அது ஒரு தொகுதி பொறுத்து. மற்ற இந்த ஐந்து தொகுதிகளிலும் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி admk இந்த அலையன்ஸுக்கான, அதாவது அலையன்ஸ் இல்ல, அவங்க அந்த கட்சிகளுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. நான் தொடர்ந்து நீண்ட காலமாக சொல்லிட்டு வரேன். எப்ப தேர்தல் துவங்கியதோ அதுல இருந்து முப்பதுல இருந்து முப்பத்தி நாலு தொகுதிகள் திராவிட முன்னேற்ற கழகம், மற்ற கட்சிகள் இந்த ஆறு சீட்டுகளை ஜெயிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. பாண்டிச்சேரியிலேயே கூட ரிசல்ட் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஓ
ஏன்னா அங்க நமச்சிவாயம் போட்டியிடுறாரு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக, ஆளுங்கட்சி சார்பு ஆமா, பாண்டிச்சேரி உள்துறை அமைச்சர் நமது நம்ம என்ஆர் காங்கிரஸோட தான் அங்க ஆளுங்கட்சி.
அது ஆளுங்கட்சினா
ஆஹ் dmk க்கு அங்க பாண்டிச்சேரியில ஒண்ணு சொல்லிக்கிற அளவுக்கான பெரிய தாக்கமெல்லாம் கிடையாது. ஆனால் காங்கிரஸுக்கு மிகப்பெரிய தாக்கம் இருக்கிறது, அதை ஏற்றுக்கொள்ள. ஏற்கனவே வைத்தியலிங்கம் இருந்தாரு, ஏற்கனவே ரெண்டு தடவை இருந்துட்டாரு, ரெண்டு தடவை இருந்தும் ஒன்றும் செய்யலை அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். அதனால திருப்பி வைத்தியலிங்கம் வந்தாலும் ஒன்றும் செய்ய போறது கிடையாது. ஏன்னா ஆளுங்கட்சியா வரப்போவது பாரதிய ஜனதா கட்சி தான் என்பது மக்களுக்கு மனநிலை தெரிந்திருக்கிறது. நாம இங்க உட்கார்ந்து என்ன வேணா பேசலாம், ஆனா மக்களுக்கு தெளிவாக கணித்து மக்கள் தெளிவாக இவர்கள் தான் வரப்போகிறார்கள் என்பதை தெளிவாக வைத்திருக்கிறார்கள். ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற மனநிலை குறைந்தபட்சம் இருபது சதவீத மக்களிடம் இருக்கிறது. அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக ஓட்டு போட்டிருப்பார்கள்.
இந்த கருத்து கணிப்பு மூலியமா நம்ம இன்னொரு விஷயமும் கொஞ்சம் சற்று விவாதிக்கலாம்னு பார்க்குறேன். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஃபேவரபுளாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்திருக்கு. அஸ் வெல் as bjp ஒரு சில இடங்கள்ல வெல்லலாம்னு வந்திருக்கு.
ஆமா,
ஆனால் அதிமுகவுக்கு வந்து ஒரு பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும் அல்லவா அல்லவா இந்த இந்த முடிவுகள்லாம் வந்த வண்ணமா இருக்கு.
இல்லைங்க, நான் சொல்றேன் இந்த மூணு தொகுதி எந்த தொகுதி? பொள்ளாச்சி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி எல்லாம் அதிமுக தான் ஜெயிக்கும். இவங்க இப்ப காலையில செம்மடை அவர்கள் வந்து ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல சொல்ற மாதிரி எது ஜெயித்தாலும் அவர்களுக்கு லாபம் தான். ஒண்ணு ஜெயிச்சா லாபம் தான், ரெண்டு ஜெயிச்சா லாபம், மூணு ஜெயிச்சா லாபம், நாலு ஜெயிச்சா லாபம். ஏன்னா போன தடவை எதுவுமே ஜெயிக்கல. பன்னீர்செல்வத்தினுடைய பையன் ரவீந்திரநாத்தை தவிர வேற யாருமே ஜெயிக்கல. அப்ப அப்ப ரவீந்திரநாத் அந்த கட்சியிலே இல்ல.
சார், இப்போ அதிமுகவுடைய இந்த ரோல், இந்த இந்த நாடாளுமன்றத்திலான ரோலு, இப்போ இவர்களும் modi எதிர்த்து தான் வந்து இது அதிமுக தனிச்சு நின்றுச்சு.
ஆமா, உண்மை உண்மைதான்.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கிது. அப்போ மக்கள் பார்க்குறாங்க, இப்போ இவங்க தான் வந்து வலுவான ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க, தேசிய லெவலில் ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க காங்கிரஸோட. அப்போது சிறுபான்மையினர் வாக்குகளாக இருக்கட்டும், நடுநிலைவாதிகளா வாக்காக இருக்கட்டும், அவங்க
அதைத்தான் நான் தெளிவா சொல்லிட்டேனே, ஜெயிக்கிற கட்சிக்கு போடணும் அப்படிங்கிற அந்த மனநிலை ஒரு இருபது சதவீத மக்கள் இருக்கிறது. அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமா இருக்கிறது. ஆனால் admk, ஜெகனுடைய கட்சி, பிஜு பட்நாயக்குடைய கட்சி, மம்தா பானர்ஜியே பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு கொடுத்தால் ஆச்சரியப்படுறதுக்குள்ள. இன்னொரு ஆச்சரியமான தகவலையும் சொல்றேன். பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சி அமைக்கிறது என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவை அளிப்பதற்கு தயங்கவே தயங்காது. அதுல ஒண்ணும் மாற்றமே இல்லை. அதுக்கான அபாண்டம் இல்லைங்க, உண்மை அதுதான்.
குற்றச்சாட்டுல வைக்கிறீங்க.
அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் கவர்மெண்ட்
கலைஞர் செய்த அந்த வரலாற்று பிழையை வந்து ஸ்டாலின் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லி வலதுசாரிகளே சொல்றாங்க.
வலது வலது சார் வேற என்ன சொல்லுவாங்க? அவங்க அப்பதான் சொல்லுவாங்க, வேற என்ன சொல்ல முடியும்? ஆனால் இந்த இந்த ஒரு பொலிட்டிக்கல் போலரைசேஷன் என்று சொல்லப்படுகின்ற அரசியல் மாற்றம் நிகழ்வு ஏற்படுகின்றால் அதை முரசொலி மாறனுடைய பேச்சு பாராளுமன்றத்தில் பேசியது இன்னும் என்னுடைய நினைவுகளில் அப்படியே ஓடிக்கொண்டிருக்கிறது. டியர் அடல்ஜி, You can continue your government, the D M K will support you அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கான வாய்ப்பு இவங்களுக்கு வேற ஒண்ணும் பெரிய இதெல்லாம் கிடையாது. கொள்கையை எதிர்க்கிறது, சித்தாந்த ரீதியை எதிர்க்கிறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவங்களுக்கு பதவி கிடைச்சா போதும். இப்ப என்ன பண்றது? அன்னைக்கு வந்து மாமா வந்து மருமகனுக்கு வாங்கி கொடுத்தாரு. இப்பயும் மு க ஸ்டாலின் என்கிற முத்துவேல கருணாநிதி ஸ்டாலின் தன்னுடைய மருமகன் தயாநிதி மாறனுக்கு போஸ்டிங் வாங்கி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால திராவிட முன்னேற்ற கழகமே பாரதிய ஜனதா கட்சி ஆதரித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்பதுதான் செய்தி.
முனைவர் காமாட்சி ஐயா, நிறைவான கருத்தை பதிவு செய்யுங்க. இந்த தேர்தலில் naamtamilarkatchi எந்த அளவுக்கு வந்து வாக்கு சதவீதம் வந்து உயரக்கூடும்னு சொல்லி நீங்கள் பார்க்குறீங்க? மேலும் இப்போ ஐயாவும் சொல்லியிருந்தார், ஒரு விஷயம் மேற்கோள் காட்டியிருந்தார். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் கூட என்டிஏ கூட்டணியில் வந்து அங்கம் வகிச்சு மத்திய அமைச்சர் பதவி வாங்க கூட அவங்க வந்து தயங்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். கடந்த கால வரலாற்றை மேற்கோள் காட்டி இந்த ரெண்டு விஷயத்துக்கும் நீங்கள் பேச நிறைவான கருத்தை பேசுவீங்க.
எக்காரணத்தை முன்னிட்டும் எந்த சூழ்நிலையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுக்காது. அவர்கள் ஆட்சி அமைச்சாலும் சரி, ஆட்சி அமைக்காவிட்டாலும் சரி, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் கண்டிப்பா நாங்கள் ஆதரவு தரமாட்டோம். நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து இவர் என்ன கேட்கிறாரு சொல்லுங்க. நம்பர் என்ன?
ஆ அதான் ரெண்டாவது, அதான் நான் naamtamilarkatchi வந்து எந்த அளவுக்கு வந்து
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டிலும் வந்து இது வந்து நாடாளுமன்ற தேர்தல். அவர் திரு seeman அவர்களை பொறுத்த மட்டிலும் அவர் தமிழ்நாட்டை தான் அவர் முன் முதன்மைப்படுத்துகிறாரே தவிர அவர் பிற நாட்டை பற்றி அவருக்கு கவலை இல்லை. ஆகவே அவர் தமிழ்நாட்டில் அவர் ஆட்சியை பிரகடனப்ப தமிழர்கள் ஆள வேண்டும் என்று பிரகடனப்படுத்துகிறார். அதற்காக தமிழகத்தில் நாடாளுமன்ற தொகுதியில் அவர்கள் வெற்றி பெறுவது என்பது இயலாது. ஆனால் வாக்கு சதவீதம் சென்ற சட்டமன்ற தேர்தலை காட்டிலும் இந்த இதில் வாக்கு சதவீதம் கூடுமா என்று நினைத்தால் அது கூட கூடுவதற்கு சான்ஸ் இல்லை. என்ன காரணம்னா தமிழ்நாட்டிலையும் வாக்குப்பதிவு குறைவாகத்தான் இருக்கு. வாக்குப்பதிவு அதிகமான வாக்குப்பதிவு நடைபெறவில்லை. வாக்குப்பதிவு குறைவா இருக்கின்ற காரணத்தினால் சட்டமன்ற தேர்தலில் வாங்கினதை அவர்கள் தக்க வைத்துக் கொண்டாலே அது பெரிய விஷயமாக இருக்கும். இதுதான் அவருடைய நிலைப்பாடு.
ஓகே, திரு குமரராஜா சார் நிறைவான கருத்தை பதிவு செய்யுங்க. naamtamilar செந்தமிழ் seeman இந்த முறை எத்தனை சதவீத வாக்குகள் வந்து உயரக்கூடும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இன்னும் சொல்லப்போனால் சேலஞ்செலாம் கூட பண்ணியிருந்தாரு, பாரதிய ஜனதாவை விட நான் அதிகமாக வாக்கு வாங்கி காட்டல அப்படின்னா கட்சியை கல கலைச்சிடுறேன் அப்படின்லாம் கூட வார்த்தைகளை சொல்லியிருந்தாரு. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
இல்ல, அதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழ் naamtamilarkatchiக்கும் கூடுதலா குறையுதா அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள நான் போக விரும்பவில்லை. ஆனால் ஐயா சொன்ன அந்த விஷயத்துல நான் உண்மையிலேயே நூறு சதவீதம் உடன்படுகிறேன். naamtamilarkatchi போன தடவை சட்டமன்றத்தில் வாங்கிய முப்பது லட்சம் வாக்குகளை வாங்குவதற்கான எந்த வாய்ப்பும் இந்த தடவை அவர்கள் இல்லை.
இல்ல, தக்க வைக்க கூட அது
ஏனென்றால் தக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் இது ஐயா சொன்ன மாதிரியே பாராளுமன்ற தேர்தல், இந்த ஒரு சட்டமன்றத்துக்கான தேர்தலில் தனிப்பட்ட முறையிலான தமிழர் உரிமையை பற்றி, தமிழருடைய தமிழ் விஷயங்களை பற்றி பேசுகின்ற பொழுது இது தேசிய அளவிலான கூட்டணியாக, தேசிய அளவிலான விஷயமாக இருக்கின்றனால் seeman உடைய கட்சிக்கு அவ்வளவு வாக்குகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் மீண்டும் சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி மத்தியிலே ஆட்சி அமைக்கும் என்பது நூறு சதவீதமான உண்மை. அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற இண்டி கூட்டணி கட்சிகளுக்கு முகத்தில் கரியை மக்கள் பூசுவார்கள்.
பொறுத்திருந்து பார்ப்போம் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கையின் போது. ரொம்ப நன்றி உங்களுடைய இருவரோட கருத்தை பொறுத்தமைக்கு.